Welcome Jara garden. இது எங்கள் மாடி தோட்டம். நம்ம மாடி தோட்டத்தை பற்றி சின்ன அப்டேட்டு தான் இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நைட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பலத்த மழை. சேலத்தில் வந்து நல்ல மழை எங்கள் ஊரில். அதனால் வந்து காலையில் இன்றைக்கி தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. சரி, வேறு ஏதோ சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு மேலே வந்தேன். சில நாற்றுக்களெல்லாம் மாற்றி வச்சுருக்கிறேன். நாற்று நம்ம போட்ட வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ வந்து மாற்றி க்ரோ பேக்லேயும் பா இதுலேயும் பாட்லேயும் மாற்றி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பாருங்கள், அப்டேட்டு காய் இப்போ நம்ம தோட்டத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கலான்ட்டு. இங்கே பாருங்கள், கத்திரி கத்திரியெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிலாம் வர ஆரம்பிக்குது. ஒவ்வொரு செடிங்களில் ரெண்டு ரெண்டு அந்த மாதிரி வருது. கத்திரி, தக்காளி இங்கே பாருங்கள், இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. பாருங்கள், இது குட்டி கத்திரி இருக்குது பாருங்கள், குட்டியாக இருக்குது பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது. எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வருது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிச்சது பார்த்திங்கன்னா இது வந்து குண்டு கத்திரி. இது குண்டு கத்திரி பாருங்கள். அதுலேயே வந்து நீல கத்திரி, வயலட்லேயே நீல கத்திரி. இது வந்து நல்ல கரெக்டான அளவு நம்ம நல்லா வந்து உரம் கொடுத்து இந்த கத்திரி வந்ததுன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கத்திரி வந்து நூற்றம்பது இரநூறு கிராம் வரும். அந்த ரகம் இது கால் கிலோ கூட வரும். ஆனால் நம்ம அந்தளவுக்கு கரெக்டான உரம் இதெல்லாம் கொடுக்கணும். ஆனால் இது இன்னும் நம்ம வந்து உரம்லாம் சரியாக கொடுக்காதனால ஓரளவு மீடியம் சைஸில் தான் வருது. இந்த மாதிரி நிறையா வருது பாருங்கள். இந்த பச்சை கத்திரி ஒன்று வந்துருந்துச்சி. அந்த செடி அந்த சைடில் வச்சுருக்கிறேன். பச்சை கத்திரி ஒன்று வந்திருக்கு. அதே போல் தக்காளி தக்காளி பார்த்திங்கன்னா நிறையா வந்திருக்குங்க பாருங்களேன். தக்காளி நிறையா வந்திருக்கு. தக்காளி பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். ஆரஞ்சு தக்காளி அதில் நிறையா பாருங்கள், சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக பாருங்கள், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த செடி பார்த்திங்கன்னா இந்த விதை நான் போடவே இல்லைங்க, இது வந்து தானாக வந்தது. இது வந்து வாழை வச்சுருக்கிற அந்த இதில் ஃப்ரிட்ஜில் வந்து வந்தது. அதை நான் எடுத்து இந்த குரோ பேக்கில் மாற்றி வச்சேன். ஆனால் நல்ல வளர்ச்சி. இங்கே பாருங்களேன், நல்ல வளர்ச்சி. எவ்வளோ தக்காளி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் மாடி தோட்டத்தை.